ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். என்னுடைய சாட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக இந்த நேரத்தில் உங்கள் முன்பாக நிற்கிறேன். 1999 வரைக்கும் என்னுடைய பழைய வாழ்க்கையானது பல விதமான மோசமான நிலைமையில உலகத்தோடு உலகத்தமாக இருந்து பல பாவங்களை செய்து வந்தவன் தான். 11 வருஷம் விடாப்பிடியாக குடிப்பழக்கம், 29 வருஷமாக புகைப்பழக்கம், இது போக கோபம், சண்டை, இதுக்கு எனக்கு குறைச்சலே இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கடைசியாக 2000 ஆண்டவர் என் மேல ஒரு நேசத்தை வைத்தார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு யோவான் 15:16 நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நான் தேடியே போகல. பாரம்பரிய கிறிஸ்தவன் தான். எங்க அயமெல்லாம் இருந்தோம்னா ஒரு கிராமத்துல ஜோம் பண்ணி தண்ணி அடிச்சாங்கன்னா பிசாசு ஓடும். அவ்வளோ கிறிஸ்தவ குடும்பத்துக்குள்ளாக வளர்ந்தவங்க தான் பாரம்பரிய கிறிஸ்தவங்கள். ஆனா எனக்கும் இயேசுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏனென்றால் என்னுடைய சம்பாத்தியங்கள், என்னுடைய உழைப்பு எல்லாத்தையுமே உழைப்பு உழைப்புன்னு ஓடினேன். 88ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாத்தியம் பண்ணேன். சம்பாத்தியம் பண்ணேன், வீட்டுக்கு என்ன செலவு வேணும் அப்படின்னு கொடுப்பேன் ஒழிய மற்றபடி சேமிப்பே கிடையாது. தினமும் கிட்டத்தட்ட ஒரு 18 அவுன்ஸ் பிராந்தி அடிச்சா தான் வீட்டுக்கு போய் தூங்கிட்டு இருந்த நாட்கள். ஆனா ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு என்னை தொட்டார். நல்லா குடி பழக்கம், நல்லா தூங்கிட்டு இருக்கேன். ஆனா ஆண்டவர் என்னோட பேசுனதை என் மனைவி அவ்வளவு தூரம் சொல்ற மார்க்கு 7 மார்க்கு 7:7ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு காலையில சொன்ன உடனே நான் சொன்னேன் உனக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தம் இருக்கும் ஒழிய எனக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தமே கிடையாது. தயவு செய்து ஏதாச்சும் பேசினேன்னா சரி, அடிதான் விழும், பேசாம இரு அப்படின்னு அன்றைக்கு காலையில சொல்லிவிட்டு கடந்து சென்றேன். ஆபீஸ்ல போய் எல்லாருமே கொஞ்ச நேரம் இருப்போம். ஏன்னா எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வேலை வைப்பாங்க. 10 பேர் வேலை வைக்கும்போது காலையில 8:30 9 மணிக்கெல்லாம் எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க. அந்த 9 மணியை தாண்டினோடனே எப்போயும் போல நான் உட்கார்ந்துருக்கும் போது மீண்டும் நம்ம மார்க்கு 7:7ன்னு சொன்னோமே, அது என்ன அப்படிங்கிறதான் வாசிப்போம் அப்படின்னு நான் பார்க்கும்போது மார்க்கு 7ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில இங்கே அருமையான ஒரு வசனத்தை நான் சொல்றேன்.
அவர்களுக்கு இயேசு பிரயோத்திரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்று. அந்த வார்த்தையை நான் வாசித்த உடனே எனக்குள்ளாக ஒரு நடுக்கம் வந்தது. எவ்வளவோ ஒரு தடவை வாசித்தேன், என்ன கதிரை சாப்பிட்டாங்க, கானான் ஸ்திரீ வந்தான் அப்படின்னு ஒரு காரியங்கள் இருந்தது. ஆனா மறுபடியும் அதை பார்க்கும்போது படிக்கும்போது அந்த 7ஆம் அதிகாரத்தின் 6வது வசனத்தை என்னால தாண்ட முடியல. அப்போதான் தெரியுது வந்து இப்படிதான் இயேசு பேசுவாருங்கிறத வேதத்தின் மூலமாக நான் கண்டுகிட்டேன். வந்து அந்த இரவிலே தேவ சமூகத்தில் அழுதேன். எனக்காக ஊழியக்காரெல்லாம் வந்து ஜெபம் பண்ணாங்க வந்து. ஆனா அந்த நேரத்துல வந்து நான் முழுசும் அர்ப்பணிக்கல. வந்து ஆண்டவராகிய வார்த்தையானது என் இருதயத்தில் பட்ட உடனே முழுமையான அர்ப்பணிப்பு. இயேசுவே, உதடளவுல ஆலயத்துக்கு போவேன், ஆலயத்துக்கு போய் காணிக்க போடுவேன். ஆனா என்னுடைய வாழ்க்கையோ ஆண்டவருக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாத வாழ்க்கை. நேர போவேன் வந்து என்னோட இணைந்து இருக்க நண்பர்களை தேடி பொழுதுபோக்க ஆயத்தமாயிருப்பேன் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலும். ஆனா இந்த வார்த்தை என்னை தொட்ட உடனே முற்றிலுமாக சரணடைந்து தேவ சமூகத்தில் அழுதேன். பாவ மன்னிப்புக்காக, ஆண்டவரே அறியாம செய்தல்ல, நான் உண்மையாக உமக்கு விரோதமாக செய்தேன். எப்படி இளையகுமாரன் தன்னுடைய வாழ்க்கையில பரத்துக்கு நேராகவும் உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று தேவ சமூகத்திலே அழுதது போல நானும் கதறி அழுதேன். என் பாவங்களை மன்னிங்க, என் பாவங்களை மன்னிங்க, எனக்காக ரத்தம் சிந்தினதை இப்பொழுது என்னை மன்னிங்க என்று தேவ சமூகத்திலே கேட்டு உடனே பார்த்தோம் என்றால் என் இருதயத்துல பெரிய சமாதானத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. அப்போ வேதத்தை படிக்க ஆரம்பிக்கிறேன் வந்து. வேதத்தை படிக்கும் போது கலாத்தியர்ல 5ஆம் அதிகாரத்துல வந்து ஒரு 17 வகையான பட்டியல் இருக்கும் வந்து. 17 வகையான பட்டியல்னா மாம்சத்தின் கிரியில் வெளியரங்கமாய் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி அது 17 வகையான பட்டியல் இருக்கும் வந்து. கோபம், எரிச்சல், பொறாமை, சண்டை, பகை, இது எல்லாம் முடிச்சிட்டு வந்து கடைசியாகணும் களியாட்டங்கள் முதலிய எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீ பரலோகத்துக்கு போக முடியாது என்ற வார்த்தையோடு முடிச்சிருக்கோம் வந்து. அப்பதான் ஆண்டவர் என்னோடு பேசினார் வந்து. அப்ப களியாட்டங்கள்ங்கிறது சாதாரண கிடையாது வந்து. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில செல்போனை தடவிக்கிட்டு இருக்கோமே, அதுவும் களியாட்டம் தான்.
வேற சீட்டு விளையாட்டு தான் களியாட்டம் கிடையாது வந்து பொழுதுபோக்காக இது என்னுடைய மாம்சம் விரும்பி செயல்பட்டு அந்த சிந்தனைக்குள்ளாக இருந்து செயல்படுகிற காரியங்கள் எல்லாமே களியாட்டங்கள். அந்த களியாட்டத்துக்கு அன்னைக்கு தான் ஒரு மூட்டை முடிச்சு கட்டி தூக்கி போட்டேன் வந்து. ஏனென்றால் இதெல்லாம் முதலியவன இருந்துச்சுன்னா நீ கண்டிப்பா பரலோகத்துக்கு போக முடியாது என்று திட்டமாக எழுதியிருக்கதை கண்ட உடனே மனம் கசந்த வந்து, ஆண்டவரே எனக்கு இந்த இதிலிருந்து விடுதலை தாரும் என்று கேட்டேன் வந்து. முதலாவதாக குடி பழக்கம், போதை பழக்கம், சிகரெட்டு பழக்கம், அதுக்கடுத்தது இந்த களியாட்டமும் கூட இருந்ததுனால அன்றையிலிருந்து பார்த்தோம்னா சரி இன்னைக்கு வரைக்கும் அந்த களியாட்டத்துக்கு இருந்து விடுதலையும் கொடுத்து என்னை நடத்த ஆரம்பித்தார் வந்து. இப்போ அடுத்தபடியாக இருந்த வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாத்தியம் பண்ணி கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா வந்து அன்னைக்கு வட்டி கொடுத்துட்டு இருந்தேன் வந்து. ஆனா ஆண்டவராகிய இயேசுவை நான் ஏற்றுக்கொண்ட உடனே எனக்கு வேலை கொடுக்குறவங்க எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க வந்து. வேலை என்னை கொடுத்தவங்க எல்லாம் என்னை மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றத விட வந்து ஆண்டவர் மறக்கடித்த வைத்தார் என்று சொல்லலாம் வந்து. எதற்கு அப்படின்னா என்னுடைய பணம் தான் பெருசா இருக்கு அப்படின்னு நான் எல்லாத்தையும் ஆணவமாக பேசுவேன் வந்து, ஆணவமா பேசுவேன் வந்து. நீங்க இருக்கணும்னா இருங்க, இல்லைன்னா கம்பெனி விட்டு போய்கிட்டே இருங்க வந்து. நீங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது வந்து. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன்னு வந்து விரலை காமிச்சு சொல்லுவேன் வந்து. அவ்வளவு ஆணவத்தோடு இருப்பேன் வந்து. ஏனென்றால் எனக்கு அதிக அதிகமாக வேலை கொடுத்தவங்க அதிக பேர் வந்து 1000ங்கிறது சாதாரணமா இருக்கும் வந்து. பார்த்தோம்னா என்னைக்கு ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கிட்டோனோ சம்பாத்தியமே எனக்கு இல்லாம போயிடுச்சு வந்து. எல்லாருமே வேலை கொடுத்தவங்க எல்லாம் என்னை மறக்கடிக்கத்தக்கதாக இருந்தது. காரணம் வந்து நான் என்னுடைய ஆணவங்கள் இது இருந்தா போதும் அப்படிங்கிறக்காகவே கர்த்தர் என்னையும் புடமிட ஆரம்பித்தார் வந்து. பேங்க் பேலன்ஸ் கிடையாது, பாக்கெட்ல பணம் கிடையாது. 1 லட்சமா இருந்தது வந்து 1 லட்சம் கடனாக மாறிட்டு வந்தது. 1 லட்சம் கடனை அடைக்கத்தக்கதாக நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியாது. ஏனென்றால் எனக்கு வேலையும் கிடையாது, ஒரு சம்பாத்தியம் கிடையாது வந்து. ஆனா இருக்கிற இடத்துல வேதத்தை பார்த்து அவ்வாக நான் வாசித்து கொண்டே இருப்பேன் வந்து. சங்கீதத்துல 119ஆம் சங்கீதத்துல சொல்லப்பட்டு வந்து உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்வதற்காகவே இதை எனக்கு செய்தீர் என்று சொல்லப்பட்டிருக்கும் வந்து புடமிட்டது. நம்ம வாழ்க்கையில அதைத்தான் ஆண்டவர் செய்கிறார் வந்து. எது மேல நம்ம வாழ்க்கையில மோகமா இருக்கோ அதுல இருந்து விடுதலை பெற்று ஆண்டவருக்குள்ளாக வருவதற்காகவே இதை செய்கிறார் வந்து. சங்கீதம் 119:71 சொல்லப்பட்டு வந்து, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனாலே உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று. இதைத்தான் என் வாழ்க்கையில வேலையில இருந்து வந்து. ஆனா வேதத்தை நேசித்து ஒவ்வொரு நேரம் படிப்பேன் வந்து, படிக்க ஆரம்பிச்சேன் வந்து. ஆனா இதே இது என்னுடைய மைத்துனர் வந்து கடையில இருக்கும்போது அவருக்கு வேதத்தை படிச்சுட்டு போயிருப்பார் வந்து நானும் அந்த பழக்கத்துக்கு ஏதாச்சும் நம்மளும் படிப்போம்னு படிச்சோம்னா சரி, செகண்ட் பொழுதுதான் வந்து கண்ணை கட்டக்குன்னு சொருக ஆரம்பிச்சு வந்து. ஆனா என்னைக்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டனோ வேதத்தை படிக்க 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 கண்ணு வெளிச்சம் அதிகமாக ஆரம்பிச்சவங்க வந்து அவ்வளவு தூரம் வந்து அந்த புறமிட்டது நல்லது என்று உணர்ந்து கொண்டே வந்து வேலை கொடுக்கல வந்து வேலையும் கிடையாது வந்து. ஆனா அதை பத்தி நான் வந்து எதையும் நினைக்கல வந்து. என்னை உண்டாக்குனவர் உருவாக்குனவர் யார் என்று அறிந்துகிட்டே வந்து எல்லாத்தையும் அவருக்கு தெரியும் என்று புரிந்து கொண்டே வந்து. ஆனா கால போக்கல அந்த கடன் பிரச்சனையும் கர்த்தர் அடைக்கத்தக்கதாக பெரிய காரியங்களை செய்தார் வந்து. ஒரு நாள் ஒரு குறைவில்லாதபடி 2 பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் நடத்தப்பட்டது வந்து எந்தவித கடனும் கிடையாது. எங்க குடும்பத்துல பார்த்தோம்னா சரி, 2 பேரைங்க 2 பேத்தியாக்கள் இப்படியாக இருந்து எங்க வாழ்க்கையில சந்தோஷமாக இன்னைக்கு வரைக்கும் காணத்தக்கதாக கர்த்தர் நடத்திக்கிட்டு இருக்கிறார் வந்து. என்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தருடைய நல்ல கிருபையை நினைத்து பார்க்கிறேன். தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்களை அன்போடு கேட்கிறேன், இதை பார்க்கிறேன், இதை கேட்கிறேன். அன்பு சகோதரரே சகோதரியே, ஆண்டோடைய இருதய துடிப்பை உணர்ந்து கொள்ளத்தக்கதான இருதயத்தை தான் ஆண்டவர் தேடி வந்திருக்கிறார். உங்களை நேசிக்கிறார். எதற்கு? ஆண்டவரோடு இருக்கிற உறவை வலுப்படுத்துகிறது மட்டுமில்லாதபடி தேவ திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கு பிரயாசப்பட ஆண்டவர் உங்களையும் அழைக்கிறார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த சகோதரர் மூலமாக இவருடைய சாட்சி மூலமாய் பார்த்து வந்து எனக்கும் அப்படிப்பட்ட கிருபை தந்து உம்முடைய அன்பினால் என்னை நிரப்பி நடத்தும் என்று கேளுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் சந்ததியையும் ஆசீர்வதித்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட கிருபை உங்க வாழ்க்கையில் தருவாராக.